காசாத்தியலு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாயந்தரம் பார்த்தீங்கன்னா தம்பி பாப்பாலாம் சிக்கன் சாப்பிட்றாங்க. அதை தான் இந்த வீடியோ வீடியோ முழுசாக பாருங்கள். சில்லி சிக்கன் சிக்கனா சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஏய்
வெங்காயம்.
வெங்காயம் ஆ வெங்காயம் ஒன்று சிக்கன் ஒன்று கடிச்சிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். திருப்பி வேறு வராம சூப்பரா காட்டு காட்டிடு.
ஏய் போறாம ஓடி தின்னுட்டோம்.
ம் சரி சரி சரி.
இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வராதீங்க. நான் வாங்கிட்டு வராதீங்க.
சாப்பிட்டு
இல்ல அப்பா பண்ணு.
தம்பி வெங்காயம்.
சரி.
வெங்காயங்கப்பா, வெங்காயம் எவ்வளோ இருக்கா?
எங்கம்மா? ம், இருக்குது, இருக்குது.
அம்மா கிளம்பிட்டு சொல்லு.
ம், இருக்குது. ம்.
ம்
இதை காமிக்கலாம், இதை காமிக்கலாம், சும்மா. இது வெங்காயம் சாப்பாடு செய்யறதுக்கு.
சாப்பாடு செய்யறதுக்கா?
ம்.
ம் என்ன சாப்பாடு? மயிலம்மா
கீரை குழம்பு.
கீரை குழம்பா? யார் பண்ணுது? யார் பண்ணுது?
ஆயா, தொடல.
தண்ணி வாங்கி குடிக்கலாம் அம்மா கிட்ட.
ஆ. தொடல.
ஆ
தொடல.
படல. ம்
சாப்பிட நான் ஒன்றா கொடுத்துடுவேன். மட்டும் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ ம் சரி சாப்பிடு.
அப்பே அம்மா.
எப்படி போனீங்களா இல்லையா? சிவட்டிக்கு பாட்டியா எங்கே போவீங்க?
Sweetie sweetie sweet sweetie.
பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருக்குது.
நானும் எத்தனை கட்டாத கட்டாதுன்னு
மேகம் பாருங்க, கரு மேகமாக இருக்குது.
எப்படி அது முடிச்சுல விட்டா உருவி.
அப்ப சைக்கிள் என்னடியா?
துண்டு வச்சா வரதில்ல, முடிச்சு வச்சா அப்படி விட்டா வந்து உருவின்னு வந்துருது.
இப்ப பாத்து நாள் ஆச்சு, இல்லைன்னா என்ன ஆகுது நைட் டைம்ல?
<laughs>